ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறந்திருக்கக்கூடிய மே மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு 12 ராசிகளுக்குமே வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா நிமிடத்திற்கு ஒரு முறை மாறக்கூடியது தாங்க. இந்த நிமிடம் எப்படி இருக்கும் அப்படின்னு யாராலையுமே கணித்து சொல்ல முடியாது. ஸோ நிலைமை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். நிலையே இல்லாத வாழ்க்கையில தாங்க பல பிரச்சனைகள், பல சோதனைகள். அடுத்தடுத்து ஒவ்வொரு நாள் பிறக்கும் பொழுதும் என்ன நடக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பானது இருக்குது. ஸோ நாளை அப்படிங்கிறது இல்லாத ஒன்று, யாருக்கு எப்படி வேண்டுமானாலும் மாற்றம் பெறும். அதனால் இன்றைய பொழுதை நீங்கள் சிறப்போடு கழிக்கணும். ஸோ அப்படி தான் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது, தொழில், வியாபாரம், கல்வி, குடும்பம், காதல், திருமணம், வேலை, இப்படி எல்லா விஷயங்களும் எப்படி இருக்குன்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே என்ன விஷயத்துலலாம் இந்த மே மாதம் விருச்சிக ராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இது போல் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது கிரகமைப்புகளின் மூலமாக மட்டும்தான் இந்த பலன்கள் அப்படின்றது கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்களை தான் மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னும், வருடத்தில் மாறக்கூடிய கிரகங்களை வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தற்போது மார்ச் 29 பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய மிகப்பெரிய கிரகம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் மாற்றம் அடைந்தார். அதை தொடர்ந்து அடுத்து உங்களுக்கு குரு பயிற்சியும் இருக்குது, ராகுகேதுனுடைய பயிற்சியும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வருடாந்திர கிரகங்கள். மாதாந்திர கிரகங்கள் அப்படிங்கும் பொழுது புதன், சூரியன், சந்திரன், சுக்கிரன் இதெல்லாம் மாதாந்திர கிரகங்களாக இருக்காங்க. ஸோ இவங்களுடைய நிலைப்பாடுகளையும் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். எந்த ஒரு கிரகத்தையும் வைத்து நம்ம எந்த ஒரு பலனையும் தீர்மானிக்க கூடாதுங்க. ஸோ சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எப்படி இருக்கார் அப்படிங்கிறத வைத்து நீங்கள் எல்லாத்தையும் கணக்கீடு செய்யக்கூடாது. இந்த 2.5 வருஷம் நமக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படின்றத நீங்கள் நினைக்காதீங்க. அடுத்தடுத்து கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ இவங்களா உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நிலைமை மாறும். ஒருவேளை உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அப்பயும் உங்களுடைய வாழ்க்கையில் நிலைமைகள் மாறும். அதனால் எந்த ஒரு கிரகத்தையும் வைத்து தீர்மானிக்காதீங்க. இந்த மே மாதம் எப்படி இருக்குது விருச்சிகராசி நேயர்களுக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான இந்த மே மாதம் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் யோகமாக இருக்குங்க. அதே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சவாலாகவும் இருக்க போகுது. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக பெரிய சிக்கல்கள் அப்படின்றது எதுவுமே இருக்காது. ஸோ உங்களுக்கு அது ஸ்மூத்தாகவே இருக்க போகுது. ஆனால் வேலையில் மாற்றம், இடமாற்றம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்கள் நிதானமாக முடிவெடுக்கணும். எடுத்தோம் கவழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு முடிவையும் எடுத்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வேலை உங்களுக்கு உறுதியாகிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு வேலையும் அவசரப்பட்டு விட்டுடாதீங்க. பின்னாடி அந்த வேலை கூட உங்களுக்கு கிடைக்காம போயிடலாம். ஸோ அதனால் முடிவு அப்படிங்கிறது நிதானமாக இருக்கக்கூடிய நேரங்களில் எடுக்க வேண்டியது.
அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளில் கூட உங்களுக்கு நெருக்கடிகள் அப்படிங்கிறது ஏற்படும். அப்படியே ஒருவேளை உங்களுக்கு நெருக்கடி ஏற்படுது அப்படின்னா கூட அதை உங்களால் உடனுக்குடன் வந்து நிவர்த்தியும் செய்துக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது. எதை செய்யறதா இருந்தாலுமே இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிந்தித்து நீங்கள் செயல்படுங்க, பொறுமையாக இருங்க, அதுவே போதும். மற்றபடி நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. பொறுமையாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குடும்பம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சூப்பராகவே இருக்குங்க. அதாவது முதல் பாதி, இரண்டாம் பாதி அப்படின்னு ஒரு மாதத்தை நீங்கள் பிரிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விதமான நாட்களும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக தான் இருக்கும். முதல் பாதி அப்படிங்கிறது மே 1லேருந்து 15 வரைக்கும், இரண்டாம் பாதி அப்படிங்கிறது 15 to 30. So இந்த ரெண்டு பாதிகளாக பிரிக்கக்கூடிய இந்த ஒரு டைமில் விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம குருவாக வந்து வராருங்க. அஷ்டம குரு அப்படின்றவர் உங்களுக்கு குடும்பம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பாராத அளவுக்கு நெருக்கடிகளை வந்து கொடுப்பாரு. குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் திடீர் செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இல்லை அப்படின்னா குடும்பத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் அதே டைமில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு வந்து இருக்குங்க. ஸோ குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக ரொம்பவே திருப்திகரமாக இருக்கும். பணவரவு சீராக இருக்கும். சின்ன சின்ன சிக்கல்கள் அப்படிங்கிறது ஏற்பட தான் செய்யும். அதாவது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது சுவாரஸ்யம் இல்லாத ஒன்று. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதை நம்ம எப்படி சமாளிக்கிறோம், என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய தனித்துவமான தன்மைகளும் கூட. ஸோ நம்மளுடைய சிந்தனைகளும் திறமைகளும் வெளிப்படுத்துவதற்காகவே இது போன்ற வாய்ப்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு அமையும். ஸோ கண்டிப்பாக அதை எல்லாருமே வந்து ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து எதிர்பார்க்காத நிலையில் வந்து இருக்கக்கூடியது தான். இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்பொழுது அவசரப்பட்டு மட்டும் விருச்சிகராசிக்காரங்க இந்த மே மாதத்தில் முடிவு எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னாவே போதுங்க, எந்த ஒரு தவறும் நடக்காது. அதே திருமண பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு சாதகமான ஒரு நேரமாக இது இல்லை. ஏன்னா அஷ்டமத்தில் குரு வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ நீங்கள் இதுக்காக முயற்சி செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. ஸோ மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கு திருமண வார்த்தைகள் எதுவும் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது தாங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு அதை எடுத்தாலுமே கூட பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்கள் எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. அதே போல் உங்களுக்கு நிதிநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிதிநிலையும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா மே மாதம் மட்டும் கிடையாது, இந்த ஆண்டு முழுக்கவே உங்களுக்கு நிதி அப்படிங்கிறது ஓரளவுக்கு பெரிய அளவில் சிக்கல்களை எதுவுமே வந்து ஏற்படுத்தாத அளவில் தான் இருக்குது. ஆனாலுமே சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்காக எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. இதனால் நிலைமைகளை வந்து சீர்படுத்தணும் அப்படின்றதுக்காக நீங்கள் அதிக அளவு வந்து வருமானத்தை ஈட்ட வேண்டி இருக்கும். ஸோ பணவரவு சீராக உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலுமே கூட ஒரு சில டைமில் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா சேமிப்பு அப்படிங்கிறது எதிர்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பங்குச்சந்தை முதலீடுகள் எல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக இருங்க. ஆனால் செய்யலாம். அனுபவம், உரிய ஆலோசனைகள் இதெல்லாம் இல்லாமல் எந்த ஒரு பெரிய லாபத்தையும் நோக்கி நீங்கள் எந்த ஒரு முதலீடும் செய்யக்கூடாது. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்கள்லாம் அது மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நஷ்டத்தை தான் வந்து பார்ப்பீங்க. அதே போல் மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் பணவரவு உங்களுக்கு இருக்குது. திடீர் சொத்துக்களால் லாபங்களானது கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக விருச்சிகராசி நேயர்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இந்த மே மாதத்தில் வந்து ஏற்பட போகிறது கிடையாதுங்க. அதே போல் தான் தொழிலும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மாதத்தினுடைய முதல் பகுதி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் சவால்கள் இருந்தாலுமே கூட அதை நீங்கள் முழுமையாக வந்து நீக்கிடுவீங்க. தொடர் முயற்சி உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். ஸோ அதனால் எப்போதும் முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெகுமதிகளும் உடனடியாக வந்து கிடைக்காம தாமதப்படும். அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்காதீங்க. ஜூன் மாதம் வரைக்கும் தொழிலில் புதிய முயற்சிகள் மற்றும் வேலையில் மாற்றம் இதெல்லாம் வந்து செய்யாமல் இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஒருவேளை நீங்கள் வேலை மாற்றத்திற்கு வந்து தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னா மே மாதம் உங்களுக்கு சாதகமாக கிடையாது. ஸோ இந்த டைமில் நீங்கள் வேறு வேலைக்கு வந்து முயற்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து தவறான ஒரு விஷயந்தான். ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடிய வேலையை இந்த மே மாதத்தில் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாத காலம் வெயிட் பண்ண வேண்டி இருக்குங்க. அதிலே உங்களுக்கு மன உளைச்சல், மன சங்கடங்கள் எல்லாம் ஏற்பட்டுடும். ஸோ அதனால் பொறுமையாக இருங்க. எதை எப்படி செய்யலாம் அப்படின்றத யோசித்து செய்யுங்க. அடுத்ததாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு பெரும்பாலும் இந்த மே மாதத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதத்தில் கடினமாக உழைக்கணும். ஏன்னா உழைக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இருக்குது. நீங்கள் நல்லா உழைச்சிங்க அப்படின்னா தான் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான பலன்கள் கையில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து தட்டி போயிடும். நிறைய தாமதங்கள் வந்து இந்த மாதத்தில் இருக்குங்க. எல்லாமே வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போக போகிறீங்க, என்ன மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைக்க போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ குடும்பம் மற்றும் குழந்தைகள் இவங்களுடைய விஷயத்துலலாம் கண்டிப்பாக கட்டாயமாக அந்த டைமில் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். இல்லைனா பெரிய பிரச்சனைகள் வரும். திடீர் செலவுகள் இருக்குது அப்படிங்கிறதுனால முன்கூட்டியே வரவுகள் என்ன அப்படின்றத வைத்து அதற்குரிய செலவுகளை நீங்கள் திட்டமிடுங்க. செலவுகளை வந்து நீங்கள் திட்டமிட்டு செய்யலை அப்படின்னா உங்களை வரவுக்கு மீறிய செலவுகளாக மாறிடும். ஸோ அதை உங்களால் சமாளிக்க முடியாமல் போயிடும். இது மாதிரி ஒரு சில விஷயங்களை எல்லாம் ஒரு சில கிரக அமைப்புகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி தான் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் சிறப்பாக இருக்குது, என்னென்ன கிரக அமைப்புகள் உங்களுக்கு நல்லது செய்ய போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கூடவே இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத எல்லாத்தையும் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கட்டாயமாக இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் நடக்குது, எவ்வளோ நாளைக்கு நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்முடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதையும் செய்து பயன்பெறுங்க. பொதுவாக ஆன்மீக ரீதியாக கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளையும் தாக்கங்களையும் குறைப்பதற்காக தான் இந்த பரிகாரங்களானது செய்கிறோம். அப்படி செய்யக்கூடிய பரிகாரங்களை மன திருப்தியோட நம்பிக்கையோடு வந்து செய்யணும். அப்போ தான் பலன்கள் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.